சித்தமல்லி யானை எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? கை தூக்குங்க. இல்ல. இங்க இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு. அந்த காலத்துல நம்முடைய சோழர்கள் இந்த மண்ணை ஆண்டார்கள், நம் முன்னோர்கள். அப்பொழுது இந்த பகுதி வளர்ச்சிக்காக சோழர் பாசன திட்டத்தை வகுத்தார்கள். அந்த திட்டம் வாயிலாக கொள்ளிடம் ஆற்றிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து இந்த மாவட்டம் முழுவதும், இந்த பகுதி முழுவதும் ஒவ்வொரு பகுதியிலே ஒரு பெரிய பெரிய ஏரியை வெட்டி அந்த ஏரியிலே கொள்ளிடம் ஆற்றின் தண்ணீரை நிரப்பி மிக செழுமையாக வைத்தார்கள். அப்பேற்பட்ட மண் இந்த மண். சோழர்கள் ஆண்ட மண், நம் முன்னோர்கள் ஆண்ட மண் இந்த மண். இந்த மண்ணிலே நான் இதுவரை தமிழ்நாட்டிலே பல மாவட்டங்களுக்கு சென்றிருக்கின்றேன். எந்த மாவட்டத்திலும் இவ்வளோ பெரிய ஏரிகளை நான் பார்த்தது கிடையாது. தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கிறது. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் அடுக்கடுக்காக அடுத்தடுத்தாக இவ்வளோ பெரிய ஏரிகளை நான் பார்த்தது கிடையாது. இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு பெருசா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா இங்க எல்லா ஏரியும் பெருசா இருக்கு. இது எல்லாமே சோழர்கள் வெட்ட வெட்டிய ஏரிகள். ஆனா இன்னைக்கு ஒரு ஏரியிலுடன் தண்ணி கிடையாது. ஆனா பக்கத்துல கொள்ளிடம் ஆத்துல தண்ணி கடலுக்கு போயிட்டு இருக்கு. இங்க இருந்து கொள்ளிடம் ஆறு பதினஞ்சு கிலோமீட்டர். இந்த மாவட்டத்துல பெரிய ஏரி செம்பியமாதேவி ஏரி, ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது ஏக்கர் பரப்பளவு, ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது ஏக்கர் பரப்பளவு மிகப்பெரிய ஏரி. இன்னைக்கு தண்ணி கிடையாது. அடுத்து பெரிய ஏரி கரிவெட்டி ஏரி, ஆயிரத்தி இருநூறு ஏக்கர். வலசை பறவைகள் நிறைய வரும் அந்த கரிவெட்டி ஏரியில. அடுத்த பெரிய ஏரி சுக்கிரன் ஏரி, ஆயிரத்தி நூறு ஏக்கர். அடுத்தது பெரிய ஏரியா இருந்தது, இன்னைக்கு சின்னதா மாறிடுச்சு. சோழகங்கம் என்ன பொன்னேரி. இந்த சினிமா வந்த பிறகுதான் உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். பொன்னேரி. சோழர்கள் இந்த பொன்னேரியை வெட்டிய நேரத்தில் அந்த கரை மட்டும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம். அப்போ இருபத்தி ஏழு கிலோமீட்டர். தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஏரியா கிடையாது. அஞ்சு கிலோமீட்டர் அகலம், இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம். இன்னைக்கு வெறும் அஞ்சு கிலோமீட்டர் நீளத்தில் இருக்கு அந்த ஏரி, பொன்னேரி. இப்படி இவ்வளோ ஏரிகளை யாருக்காக வெட்டினாங்க? உங்களுக்காக, நமக்காக.
ஆனால் இந்த ஏரிகளை பராமரிப்பு இல்லாமல், தூர்வாராமல், அதற்கு தண்ணீர் வராமல் வரத்துக்காக அடைஞ்சு இன்னைக்கு இந்த மாவட்டம் நிலத்தடி நீர் ஆயிரம் அடி, எட்நூறு அடி, ஆயிரத்தி இருநூறு அடிக்கு சென்று விவசாயம் இல்ல, வாழ்வாதாரம் இல்ல, வேலை இல்ல, தொழில் இல்ல. படிச்ச பிள்ளைங்க ரெண்டு லட்சம் இளைஞர்கள் வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூருக்கு போயிட்டு வேலை போயிட்டு இருக்கா. இதற்காகத்தான் நாங்க கோரிக்கை வச்சோம். நம்முடைய பாலு அவர்கள் சொன்னது போன்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நான் இதே தெருவுல நடந்தேன். இதே தெருவுல அங்க இருந்து நடந்தேன் நான். எதுக்கு ஏன் நடந்தேன் நான்? சோழர் பாசன திட்டத்தை, அரியலூர் சோழர் பாசன திட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்று. ரெண்டு நாள் ஒட்டுமொத்தம் இந்த மாவட்டம், அரியலூர் பெரம்பலூர் மாவட்டம், செந்துறை, தாப்பழூர், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம், ஆதனூர், அரியலூர் ஒன்றியம், அத்தனை ஒன்றியத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். அந்தந்த ஏரிகளை நான் பார்த்தேன், துண்டு பிரசுரம் கொடுத்தேன், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினேன். ஏன் ஏன் பக்கத்துல போற தண்ணி இன்னைக்கு மேட்டூர் டேம்ல இந்த நாலு மாதத்துல ஏழு முறை இந்த டேம் நிரம்பி இருக்கிறது. ஏழு முறை நிரம்பி அந்த நிரம்புற தண்ணி எல்லாம் கடலுக்கு போயிருக்கு. எவ்வளவு தெரியுமா தண்ணி போயிருக்கு? ஐம்பது டிஎம்சி தண்ணி கடலுக்கு போயிருக்கு நாலு மாதத்தில். நம்ம கோரிக்கை என்ன? அந்த கடல்ல போற தண்ணிய மூணு டிஎம்சி கொள்ளிடம் ஆத்துல இருந்து இந்த பகுதியில் உள்ள ஏரியில நிரப்பினா, எழுநூறு எட்நூறு ஏரியில நிரப்பினா உங்க வீட்டுல தண்ணி இருக்கும், உங்க வயல்ல தண்ணி இருக்கும், உங்க கிணத்துல தண்ணி இருக்கும், உங்க போர்ல தண்ணி இருக்கும், விவசாயம் பெருகும், குடிநீர் பிரச்சனை தீரும், வாழ்வாதாரம் பெருகும். இன்னைக்கு தொண்ணூறு ஆயிரம் ஏக்கர் பயிர் செஞ்சுட்டு இருக்கீங்க, ரெண்டு லட்சம் ஏக்கர் பயிர், பொருளாதாரம் முன்னேறும். இந்த பிள்ளைங்க வெளியில போற பிள்ளைங்க எல்லாம் திருப்பி இங்க மீண்டும் உங்க வீட்டுக்கு வருவாங்க. நீங்க எல்லாமே நில முதலாளிகள், ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிறவங்க, தண்ணி இல்ல, அதனாலதான் நீங்க வெளியில போய் வேலை செய்யறீங்க. ஆனா இங்க தண்ணி போயிட்டு இருக்கு, பக்கத்துல போயிட்டு இருக்கு. எங்க போகுது? இங்க இருந்து இந்த ஜெயங்கொண்டத்திலிருந்து கொள்ளிடம் ஆறு பதினஞ்சு கிலோமீட்டர். காலையில போனல சித்தமல்லி அந்த டேம், அந்த டேம்ல இருந்து கொள்ளிடம் ஆறு ஒன்பதரை கிலோமீட்டர். கரிவெட்டி ஏரியிலிருந்து கொள்ளிடம் ஆறு ஏழரை கிலோமீட்டர். செம்பிமாதேவியிலிருந்து கொள்ளிடம் ஆறு கிட்டத்தட்ட வந்து எட்டு கிலோமீட்டர். ஏன் பொன்னேரியிலிருந்து கொள்ளிடம் ஆறு ஆறரை கிலோமீட்டர். மேப் வச்சு பார்த்தோம், ஆறரை கிலோமீட்டர்ல கொள்ளிட ஆத்துல தண்ணி வீணா கடல்ல போகுது. அந்த தண்ணிய நம்ம பொன்னேரி ஏரிக்கு எடுத்துட்டு துப்பில்லாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி இங்க வேணுமா வேணாமா? விரட்டி அடிக்கடா, போதுண்டா இவங்க. என்ன அநியாயம் அது? என்ன அநியாயம்?
ஆத்துல கடல்ல போற தண்ணிய இங்க குடுக்க துப்பு இல்லாத இவங்களுக்கெல்லாம் ஒரு நிர்வாகம், ஒரு முதலமைச்சர், இவங்களுக்கெல்லாம் ஒரு பதவி தேவையா? என்கிட்ட விடுங்க ஆட்சி, என்கிட்ட விடுங்க. என்ன மாதிரி தமிழ்நாடு தலையெழுத்தனால மாத்த முடியும்? ஒவ்வொரு பகுதிக்கும் நான் போயிட்டு வரேன், வயிறு எரியுது எனக்கெல்லாம். கையில வெண்ணெயை வச்சிட்டு இருக்கிறோம், நெய்யை தேடிட்டு இருக்கோம். பக்கத்துல தண்ணி போயிட்டு இருக்கு, கடல்ல போகுது, அதை எடுத்துட்டு இந்த ஏரியில விட்டுடா முடிஞ்சு போச்சு. ஆனா தம்பிங்களா, ஆறு மாசம் பொறுத்துக்குங்க, நம்ம ஆட்சி வரும், நம்ம கூட்டணியின் ஆட்சி வரும். ஆறு மாதத்துல நம்ம ஆட்சி வந்தவுடன் ஒரே மாதத்துல இந்த திட்டத்தை நான் அறிவிப்பேன் உங்களுக்கு. நான் அறிவிக்கிறேன் உங்களுக்கு, இந்த அரியலூர் சோழ திட்டத்தை நான் அறிவிக்கிறேன். மூன்று ஆண்டு காலத்தில் என்னால் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும். இது உறுதியா நடக்கும், உறுதியா நடக்கும். இது செய்யணும். இதுதான் வேணும் எங்களுக்கு. இதான் வளர்ச்சி திட்டம், இதான் முன்னேற்ற திட்டம். இதை விட்டுட்டு நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன், ஐநூறு ரூபாய் கொடுக்கிறேன், சாரா கடை திறக்கிறேன், கஞ்சா விற்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். யாருக்கு ஏன் வேணும் ஆயிரம் ரூபாயா?